அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் 7ஆம் தேதி முதல் செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் செவ்வாய். ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு சமகிரகமாக திகழக்கூடிய செவ்வாய் தற்போது மிகவும் வலுவாக 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. பொதுவாகவே வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் வலுவான அமைப்பில் அமருவது மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் நுழைந்த செவ்வாய் வக்ரகதியில் பின்னோக்கி திரும்பி பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று 9ஆம் இடத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் மீண்டும் கர்மஸ்தானத்தில் நுழைந்து லாபஸ்தானத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறார். எனவே இனி வரக்கூடிய 2 பெயர்ச்சியுமே உறுதியாக செவ்வாயின் அமைப்பால் நிறைவான முன்னேற்றம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கப் போகிறது. எனவே வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் கொடுக்கக்கூடிய ஆற்றல் வீரம் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரம் நிறைந்த ஒன்றாக அமைய போகிறது. இனி வரக்கூடிய தருணங்களில் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் இந்த வேளையில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எவ்வித சிரமமும் இன்றி 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பால் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன், மங்களக்காரகன், உத்வேகக்காரகன், சகோதரக்காரகன் என பல பெயர்களில் அழைக்கப்படுகிறாருங்க. தனது ஆளுமையையும் அதிகாரத்தையும் பல்வேறு வகையான பணிகளில் செலுத்தக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் சாதகமான அமைப்பில் கர்மஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் உற்சாகமும் உத்வேகமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் எவ்விதமான தடையும் சிரமமும் இன்றி உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது அவர் கொடுக்கக்கூடிய உத்வேகம் என்பது எவ்வளவு சிரமம் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் இந்த வேளையில் உறுதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உறுதியாக விளையாட்டுத்துறை மற்றும் விவசாயத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சியை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது துலாம் ராசிக்காரர்கள் நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் வெற்றி கிடைக்காத பல காரியங்களில் இந்த வேளையில் உறுதியாகவே வெற்றி உங்களை தேடி வரக்கூடிய ஆற்றலை நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க செவ்வாய். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விளையாட்டுத்துறை மற்றும் விவசாயத்துறை மட்டுமல்ல, உத்தியோகம், தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என பலவற்றிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்க போகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை மிகவும் சரியானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாக வெற்றிகரமாக அமையும். மேலும் நவ கிரகங்களிலே சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் அது மிகவும் வலிமை வாய்ந்த குரு பகவான் மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளுக்கு மட்டுமே அபரிவிதமான சிறப்பு பார்வை உண்டு. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அதேபோன்று சனி பகவானின் பார்வையாலும் பல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும். இந்த இரு கிரகநிலைகளுக்கு அடுத்தபடியாக நவ கிரகங்களிலே சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகமாக செவ்வாய்தான் பார்க்கப்படுகிறார். எனவே இந்த தருணத்துல செவ்வாயினுடைய பார்வை லாபஸ்தானத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. அதிலும் குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு மங்களக்காரகனினுடைய பார்வை ஜென்மராசிக்கு பதிகிறது. சுகஸ்தானமாகிய நான்காம் பார்வையாக ஜென்மராசியை வலுவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்ப்பது திட்டமிடுதலை காட்டிலும் பல்வேறு வகையில எளிதில் பல மங்கள காரியங்கள் கைகூடுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அதேபோன்று ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாருங்க. ஜென்மம் 4 மற்றும் ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது சுகஸ்தான பார்வை ஜென்மராசியில் பதிவதால் உறுதியாகவே மகிழ்ச்சி ரெட்டிப்பாகக்கூடிய வகையில் இந்த வேளையில் பல்வேறு வகையான காரியங்கள் காரிய தடையின்றி சிரமமின்றி எளிதில் கைகூடுங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ரெட்டிப்பு மகிழ்ச்சி காணக்கூடிய வகையில் காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான மகிழ்ச்சியான இனிமையான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடும்.
அதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வை, கலஸ்திர பார்வை என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் பார்வை சுகஸ்தானத்தின் மீது பதிவது உறுதியாகவே பல்வேறு வகையில நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்த மறுகணமே செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க செவ்வாய். அது மட்டுமல்லாது தாய் வழி உறவு முறைகளுக்கிடையே இருந்த மனஸ்தாபம் இந்த தருணத்தில் நீங்கி உறவு பலப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது. மேலும் அஷ்டம பார்வையை பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் பதிக்கிறாருங்க. ஐந்தாம் இடம் மிக வலுவுள்ளதாக மாறுவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தீர்வு காணப்படும். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். இந்த தருணத்தில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று பணிகளை செய்யாமல் நிரந்தானமாகவும் நிரந்தரமான வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் துலாம் ராசிக்காரர்கள் நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் செவ்வாய்க்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் எவ்விதமான தடையுமின்றி உங்களை தேடி உறுதியாக வரும்.